வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் சரணம். கழுகுமலை அமர் பெருமாள் கரோகரா. எம்பெருமான் குறை முழுமைற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தலத்து வரிசைப்படி பாடல் 634 கோங்க முகை என துவங்கும் கழுகுமலை தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருவிடும் கழுகுமலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தாந்த தனன தனன தாந்த தனன தனன தாந்த தனன தனன தனதான. வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத தணியாத வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ முருகா. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவு பெருமாளே. கோங்க முகையும் மெலிய வீங்கு புளக களபம் ஏந்து குவடு குழையும் படிக்காதல் காதல் கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குலவும் இனிய தேங்கு கலவி அமுது உண்டு இயல் மாதர் இயல் மாதர் வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத தணியாத வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ முருகா. தணியாத வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ முருகா. ஓங்கல் அணைய பெரிய சோங்கு தகர மகரம் ஓங்கு உததியின் முழுகும் பொருசூரும் பொருசூரும் ஓய்ந்து பிரமன் வெறுவ வாய்ந்த குருகு மலையில் ஊர்ந்து மயில் அது உலவும் தனிவேலா முருகா மயில் அது உலவும் தனிவேலா வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. மயிலது உலவும் தனிவேலா வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவு பெருமாளே. பெருமாளே. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. இயல் மாதர் வாங்கு பகழி விழியை மொந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத தணியாத வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ முருகேசா குமரேசா தனிவேலா. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. அமல அடி வந்து அடைவேனோ நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ குமரேசா தனிவேலா. வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ தனிவேலா குமரேசா பெருமாளே. அமல அடி வந்து அடைவேனோ. கழுகுமலை அமர் பெருமாளே, வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. எல்மாதர் வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடிவந்து அடைவேனோ முருகா. உங்கள் அணைய பெரிய சோங்கு தகர மகரம் ஓங்கு உததியின் முழுகும் பொறுசூரும் ஓய்ந்து பிரம்மன் வெறுவ வாய்ந்த குருகுமலையில் ஊர்ந்து மயில் அது உலவும் தனிவேலா வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி தாயின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.